Syed Haseena, ரெண்டு புள்ளிகளை ரொம்ப பிரதானமாக ஜவஹர் அலி முன்வைக்கிறார். ஒன்று, இந்த வழக்கில் யார் அந்த சார், அது முறையாக விசாரிக்கப்படலை. ஒரு ஒரு சாரை யாரோ ஒரு சாருக்கு ஒரு கால் பண்ணாரு அப்படின்னு அந்த பாதிக்கப்பட்ட மாணவி சொல்றாங்க. அந்த அம்சத்தை தொடர்ச்சியாக தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய திமுக எதிர்ப்பு நிலை கொண்ட கட்சிகள் எல்லாம் பிரதானப்படுத்துறாங்க. ஆனாலும் இந்த சந்தேகம் இன்னமும் தீர்க்கப்படாமல் இருக்கிறதுனால வழக்கு அடுத்த கட்டத்தை நோக்கி பயணிக்கிறதுக்கான சூழல் உருவாகும் அப்படின்றார் ஜவஹர் அலி. இரண்டாவது புள்ளி, வழக்கு விசாரணை நடந்துகிட்டு இருக்குது, குற்றவாளிகள் யாருன்னு எத்தனை பேர் இருக்கிறாங்கன்றத விடை தெரியல. ஸ்பெஷல் டீம் மூன்று பேர் கொண்ட ஒரு ஸ்பெஷல் டீம் உருவாக்கப்பட்டிருக்குது. ஆனால் அதற்குள்ளேயே சென்னை மாநகராட்சியினுடைய காவல் ஆணையர் செய்தியாளர்களை சந்திக்கிறார். அது ஏன் சந்திச்சார் அப்படின்றதும், பதட்டமான மனநிலையோடு தான் இந்த வழக்கு கையாளப்பட்டதா? ஐந்து மாதத்தில் முடிக்கப்பட்டிருக்கக்கூடிய வழக்கு அப்படின்னு முதலமைச்சர் ஸ்டாலின் பெருமைப்படுறப்போ இந்த ஐந்து மாத கால அவகாசம் என்பது பதட்டத்தினுடைய வெளிப்பாடு அப்படின்ற ஒரு சந்தேகத்தை ஜவஹர் அலி முன்வைக்கிறார்.
இது வந்து ஒரு வரலாற்று சிறப்புமிக்க வழக்கு. ஒரு நீண்ட நெடிய காலம் எடுத்து ஒரு பெண்ணுக்கு கிடைக்க வேண்டிய நீதியை அலைக்கழிக்காமல் மாண்புமிகு ஜஸ்டிஸ் ராஜலட்சுமி அவர்கள் மிக விரைவாக துரிதமாக செயல்பட்டு இதில் வந்து ஒரு வரலாற்று சிறப்புமிக்க பெண்களின் மாண்பை காக்கக்கூடிய அளவுக்கு ஒரு தீர்ப்பை அவர் வழங்கியிருக்கிறார். அவருக்கு முதலில் என்னுடைய நன்றிகள். அரசு தரப்பு வழக்கறிஞர் மேரி ஜெயந்தி அவர்கள் கூறும்போது, ஒரு நீதிமன்றம் ஒரு தீர்ப்பை வழங்கியதற்கு பிறகு யார் அந்த சார் யார் அந்த சார் அப்படின்ட்டு நீதிமன்றத்தை அவமதிப்பது போல் கேள்வியை எழுப்ப எழுப்புவது வந்து நீதிமன்ற அவமதிப்பு சார்.
இல்ல, அது நீதிமன்றத்தை கேள்வி கேட்கலையே.
ஒரு இல்லை இல்லை யார் அந்த சார், ஒரு ஜ ஒரு ஜட்ஜு கொடுத்த ஒரு ஜட்ஜ்மெண்ட்டை தானே கிரிட்டிசைஸ் பண்றாங்க.
இல்ல நீதி ஒரு நிமிஷம், இல்ல புரியுது, விசாரணை மேலதான் அவங்க வந்து சந்தேகம் எழுப்புறாங்க. ஜவஹர் அலி கேட்கிறப்ப என்ன சொல்றாரு?
ஜட்ஜு கொடுத்த ஓகே, அப்போ அப்போ அப்படி பார்க்கும்போது மாண்புமிகு ஜஸ்டிஸ் ராஜலட்சுமி அவர்கள் தமிழ்நாடு காவல்துறையை ப்ரைஸ் பண்ணியிருக்காரே, பாராட்டி இருக்கிறாரே, அது எப்படி? அப்போ ஒரு ஜஸ்டிஸ் ஒரு நீதிமன்றம் கொடுத்த தீர்ப்பை நீங்க விமர்சிக்கிறீங்களா? அது எந்த வகையில இந்த கான்ஸ்டிடியூஷன்ல செல்லும்?
இல்ல இப்பவும் சொல்றேன், அவங்க நீதிமன்றத்தினுடைய வழக்கு நீதிமன்றத்தினுடைய
இந்த இந்திய அரசியல் அமைப்பு சட்டத்தை
தீர்ப்பை
தீர்ப்பை சொல்லல.
இல்லைங்க, தீர்ப்பை சந்தேகிப்பது உரிமை கிடையாது, அது வந்து unconstitutional.
சந்தேகிப்பது உரிமை.
You cannot question a judgment. உங்களுக்கு ஜட்ஜ்மெண்ட்ல ப்ராப்ளம் இருந்ததுன்னா நீங்க அப்பீல் போடுமே ஒழிய பொது வெளியில you cannot question a just ஒரு ஒரு கான்ஸ்டிடியூஷனல் லா பிரகாரம் ஒரு ஜட்ஜ் கொடுத்த ஒரு தீர்ப்பை வந்து நீங்க பொது வெளியில விமர்சிக்க கூடாது, விமர்சிக்க முடியாது.
வர
இதுக்கு முன்னாடி நீங்க யார் அந்த சார் யார் அந்த சார்னு கேட்டுட்டு இருந்தீங்கன்னா பரவாயில்ல. ஒரு ஜட்ஜ்மெண்ட் வந்ததுக்கு அப்புறம் அதுல யார் அந்த சார் அப்படிங்கிற கேள்விக்கு ஒரு வழியே இல்லாம தானே அது ப்ரூவ் ஆயிருக்கு.
இல்ல, அது மாணவி சொன்ன ஸ்டேட்மெண்ட்ல இருந்தானே சொல்றாங்க.
ஏங்க மாணவி சொன்ன ஸ்டேட்மெண்ட்டை
மாணவி அந்த சம்பந்தப்பட்ட, ஒரு நிமிஷம், சம்பந்தப்பட்ட அந்த நபர் யாரோ ஒரு சாருக்கு ஃபோன் பண்ணாரு அப்படின்னு சொல்லும் பொழுது அந்த சார் யாருன்றதை விசாரிக்கணும்ல. எஃப்ஐஆர் லீக் ஆன லீக் ஆச்சு, எந்த புள்ளியில லீக் ஆச்சு அப்படின்றப்போ அத்தனை பத்திரிகையாளர்கள் விசாரணைக்குள்ள கொண்டு வந்தாங்க. நிறைய பத்திரிகையாளருடைய செல்போன் உட்பட ஆவணங்கள் எல்லாம் பறிமுதல் செய்யப்பட்டுருச்சு.
நிறைய ஆய்வுகள் நடந்துச்சு. அப்படி இருக்கிறப்போ இந்த சார் போர்ஷனை மட்டும் சரியா கையாள தவறிட்டாங்களா அப்படின்ற
ஏற்கனவே
வீகன் சார்,
கேள்வி வரும்ல.
ஃபாரன்சிக் ரிப்போர்ட், இருங்க இருங்க நான் முடிச்சிடுறேன்.
இதுல இன்னொரு உங்களுடைய வார்த்தையோட மேட ஒண்ணு சேர்த்து கேட்டுங்க.
ஏற்கனவே ஃபாரன்சிக்ல ஏற்கனவே ஃபாரன்சிக்ல ப்ரூவ் ஆயிடுச்சுல்ல, அந்த டைம்ல ஃபோன் வந்து ஃப்ளைட் மோட்ல இருந்ததுன்ட்டு.
இருங்க இருங்க, வந்துடுறேன் வந்துடுறேன். ஆ
மறுபடியும் மறுபடியும் என்ன கேள்வி? அந்த மாணவி பயமுறுத்துவதற்காக ஒரு அக்யூஸ்ட் செய்த செயலுக்கெல்லாம் வந்து நம்ம ஜஸ்டிஃபைடா வந்து பதில் சொல்லிட்டு இருக்க முடியுமா? யாரோ காதல வச்சுட்டு யார் அந்த சார் யார் அந்த சார் சார் சார்ன்னு அவர் பேசி மிரட்டினதில் அவன் ஒரு கில்ட்டி அக்யூஸ்ட், அவன் ப்ரூவ் ஆயிருக்கு. ஸோ அவன் பண்ண அநாகரிகமான செயலுக்கெல்லாம் வந்து நம்ம ஆர்கியூமெண்ட் பண்ணிட்டு இருக்க முடியுமா? அப்படியே உங்ககிட்ட தகுந்த ஆதாரம் எதிர்கட்சிகள் கிட்ட இந்நேரம் இருந்திருந்ததுன்னா இந்த கேஸ்ல அவங்க ப்ரொடியூஸ் பண்ணியிருக்க மாட்டாங்களா? ஏன் அப்படி ப்ரொடியூஸ் பண்ணலன்னா ஏன் பண்ணல? உங்ககிட்ட ஆதாரம் இருக்கு, ஓகே, நீங்க கொஸ்டின் பண்றீங்க, ரைஸ் பண்றீங்க, உங்களோட ஜனநாயக உரிமை கடமை எல்லாத்தையும் நீங்க நிலையாட்டுறீங்க, ஓகே ஒத்துக்கலாம், ஒரு ஒரு பேச்சுக்கு ஒத்துக்கலாம்.
ம்
நீங்க ஏன் ஆதாரங்களை முன் வந்து ப்ரொடியூஸ் பண்ணல?
ஆதாரங்களை அதிகாரிகள் தானே விசாரிக்கணும், போலீஸ் தானே விசாரிக்கணும்.
நீங்க உங்ககிட்ட ஆதாரங்கள் இருந்தா கொடுங்க, போலீஸ் கிட்ட தான் ஆதாரம் இல்லைன்றாங்கல்ல, இல்ல இல்லைன்றாங்கல்ல,
இல்லை, அவங்க எஃப்ஐஆர் காப்பி அடிப்படையில் தானே சையத் ஹசீனா. இல்லை, அவங்க சொல்றது எஃப்ஐஆர் காப்பி அவங்களுக்கு கிடைக்குது, அதில் பார்க்குறாங்க, அதில் சாருன்றது யாருன்னு குறிப்பிடுறாங்க. அப்போ அந்த அடிப்படையில் தானே அவங்க விசாரணை
அதை தான் கரெக்டாக உங்க
அதுக்கு அப்புறமா தான்
கேள்வி வைக்கிறாங்க.
சரியான புள்ளிக்கு வந்தீங்க. அதை தான் ஒரே ஒன்று மீண்டும் அதை கொஞ்சம் விளக்கமாக
ஃபாரன்சிக்ல ப்ரூவ் ஆயிடுது இல்லைங்க சார்,
இல்லை, உங்கள் அனுமதியோட
கேட்கிறேன்.
அதுக்கப்புறமா தான்
ஒரு
உங்கள் அனுமதியோட அவர் குறுக்கிட்டே இருக்கார்.
ஃபாரன்சிக்ல ப்ரூவ் ஆயிடுதுல அது ஃபிளைட் மோட்ல இருக்குன்னுட்டு.
இல்லை இல்லை முதல்ல பதிவுப்பட்ட அந்த குற்றச்சாட்டு என்னண்டா, ஒரு சாரிடமிருந்து ஃபோன் வந்தது அப்படின்ட்டு பதிவுப்பட்டது. அதுக்கப்புறம் அந்த பதிவே ரூல்ட் அவுட் பண்ணிடுறாங்க, எடுத்துடுறாங்க. அப்போதான் அந்த குற்றச்சாட்டு. நாங்கள் சொல்வது இந்த சார்ஜ் ஷீட்டே தவறுங்கிறது
வர இது அவங்களுக்கான நேரம்.
அதாவது இங்க பாருங்க, இங்க பாருங்க சார், ஒரு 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 தெளிவா ஒரு விஷயத்தை வந்து நம்ம புரிஞ்சுக்கணும்.
தான் எங்களுடைய குற்றச்சாட்டு, நீதிமன்றத்துடைய தீர்ப்பு இல்ல.
கிரைம் ரெக்கார்ட்ஸ் என்சிஆர்பியோட ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் பிரகாரம் இந்தியாவிலேயே பெண்களுக்கு வந்து மிக சேஃபாக இருக்கக்கூடிய சிட்டி சென்னை தான். நீங்கள் கூகுள் பண்ணி பார்த்தீங்கன்னா தெரியும். அண்ணா யூனிவர்சிட்டி அப்படிங்கிறது ஒரு பழமை வாய்ந்த ஒரு யூனிவர்சிட்டி. பிர்லா பிளானட்டோரியம், அங்கே அதுக்கேற்ற மாதிரி அந்த லைப்ரரி எல்லாருமே போக்குவரத்துகள் வந்து அதிகமாக இருக்கக்கூடிய ஒரு யூனிவர்சிட்டி. அங்கே போய் இவங்க சொல்கிற மாதிரி யார் அந்த சார் யார் அந்த சாருன்னு சொல்லக்கூடிய ஒரு பகிரங்கமான ஒரு ஃபேமஸான அரசியல்வாதின்னு வச்சுக்கலாம். Just for for name sake நம்ம வச்சுக்கலாம், அவர் வந்து ஒரு ஃபேமஸான அரசியல்வாதின்னு வச்சுக்கலாம். இவங்களோட யூகங்கள் பிரகாரம் யாருன்னா அங்கே போயிட்டு இது மாதிரி மெஸ் எல்லாம் பண்ணுவாங்களா? Number one. Next இவங்க இவங்க சொல்கிற கேட்குற கேள்விகள் எப்படின்னா ரொம்ப இல்லாஜிக்கலாக இருக்குது. எப்படி இல்லாஜிக்கலாக இருக்குது அப்படின்னா, ஏற்கனவே ஃபாரன்சிக்கு போய் அது ப்ரூவ் ஆகிவிட்டது, அங்கே வந்து இல்லை அப்படின்னுட்டு.
இல்லை, எனக்கு புரியுது சையத் ஹசீனா, எனக்கு புரியுது சையது. ஒரே ஒரு கேள்விதான். பொள்ளாச்சி பாலியல் வழக்கு விஷய விஷயத்தை நீங்கள் எடுக்கிறப்போ கூட திமுகவும் அதனுடைய கூட்டணி கட்சிகளும் சொன்னது சிபிஐ விசாரணை கொண்டு போங்க, தமிழ்நாடு காவல்துறையினுடைய விசாரணை மேலே எங்களுக்கு நம்பிக்கை இல்லை அப்படின்றாங்க. ஏறக்குறைய அதே ஸ்டேட்மெண்ட் தானே எதிர்கட்சியாக இருக்கக்கூடிய அதிமுகவை பாஜகவை முன்வைத்தாங்க.
ஏங்க இப்போ இதில்
ஏன் இதுல சிபிஐ விசாரணைக்கு கொண்டுட்டு போகல? வழக்கினுடைய தீர்ப்பு ஐந்து மாதத்துக்குள்ளேயே வெளிவந்துருச்சு. சென்னை மாநகராட்சியினுடைய காவல் ஆணையர் திடீர்னு வந்து செய்தியாளரை சந்திக்கிறாரு. நிறைய முரண்பாடுகள் இருக்குன்றாங்க. ஏன் இதை வந்து முறையா விசாரணைக்கு உட்படுத்தாமல் நீங்களே விசாரித்து நீங்களே சில டாக்குமெண்ட்டை ஃபைல் பண்ணி தீர்ப்பு வாங்கிட்டீங்களா?
ஏங்க இல்லை நீங்கள் இப்போ என்ன சொல்ல வரீங்க?
ம்
ஒரு ஒரு மாணவிக்கு, ஒரு பாதிக்கப்பட்ட பெண்ணுக்கு மிக விரைவாக நம்மளோட தமிழ்நாட்டை சார்ந்த ஒரு மாண்புமிகு பெண் நீதிபதி வந்து அவருக்கு நியாயம் கொடுத்திருக்காரு அப்படிங்கிறது இவங்க தவறுன்னு சொல்ல வராங்களா?
இல்லை, தப்புன்னு நான் சொல்லலை,
இதுல இதுல வந்து அந்த
இப்படி
நான் கேட்கறது இல்லை
பெண்ணுக்கு
டைவர்ட் பண்றாங்க.
இல்லை நான் தப்புன்னு சொல்லலை.
இதுல அந்த பெண்ணுக்கு பாதிக்கப்பட்ட அந்த பெண்ணுக்கு இதுல குறை இருந்ததுன்னா, என்னோட கேஸ் வந்து தீர விசாரிக்கப்படவில்லை, எனக்கு இன்னும் அநீதி அழிக்க அளிக்கப்பட்டிருக்கு அப்படின்ட்டு அந்த பெண் நினைத்திருந்தால், இவ்வளவு தைரியமான பெண் இவ்வளவு தைரியமான பெண் மறுபடியும் மேல்முறையீடு பண்ணியிருப்பா, மறுபடியும் அந்த பொண்ணு மேல்முறையீடு பண்ணியிருப்பா கண்டிப்பா.
இல்லை, இப்போ வெளியில வந்ததே பெரிய விஷயம் இல்லை சையத் ஹசீனா, இல்லை சையத் ஹசீனா, இப்போ வெளியில வந்து பேசினதே பெரிய விஷயம்தான். இவ்வளோ வெளியில வந்து பேசினதே பெரிய விஷயம். இல்லை, நான் கேட்கறது என்னன்னா, ஐந்து மாதத்திற்குள்ளேயே இவ்வளவு விசாரணை துரிதமாக நடந்ததுக்கான என்ன இன்வெஸ்டிகேஷன் நடந்துச்சுன்றது தானே அவங்களுடைய சந்தேகமா இருக்கு.
ஏங்க, என்ன இன்வெஸ்டிகேஷன் நடந்தது அப்படிங்கிறது பிளாக் அண்ட் ஒயிட்ல இருக்கு இல்லைங்க. நீங்க ஜட்மெண்ட் காப்பி அப்ளை பண்ணி வாங்கி பார்க்க வேண்டியது தானே. உங்களுக்கு அதுல குறை இருந்ததுன்னா மேல்முறையீடு போங்க. ஏற்கனவே ஞானசேகரனோட அந்த அட்வொகேட்ஸ் எல்லாம் வந்து இன்னைக்கு பேட்டி கூட கொடுத்துருக்காங்க, நாங்க மேல்முறையீடு போக போறோம்னு. போக வேண்டியது தானே, அப்ப ப்ரூஃப் பண்ணிட்டு போக வேண்டியது தானே. ஒரு பெண்ணுக்கு இழைக்கப்பட்ட அநீதிக்கு துரிதமாக இந்த அரசு செயல்பட்டு அவளுக்கு உண்டான நீதியை வழங்கி இருக்கிறதாக தான் தமிழ்நாட்டு மக்கள் இதை பார்க்கறாங்க.
நீதி வழங்கியிருக்கு, நீதி கிடைச்சிருச்சு, நீதி கிடைச்சிருச்சு.
ம்
ஆனா முறையான நீதி கிடைக்கல அப்படின்றது பாதி நீதி கிடைச்சிருக்குது.
அப்படி அந்த அந்த பாதிக்கப்பட்ட பெண் நினைத்தால் கோர்ட் அணுக வேண்டியது தானங்க. யாரும் அவங்கள ஸ்டாப் பண்றாங்க?
ஒரே ஏன் எதிர்க்கட்சிகள் கேட்ட அந்த சிபிஐ விசாரணையை போக முடியாத அளவுக்கு ஏன் நிர்பந்தம் உருவாக்கப்பட்டது?
எதுக்காக சிபிஐ விசாரணை? நம்மளோட கோர்ட்டே அதை விசாரிக்கும் போது, நம்மளுடைய காவல்துறையை எமினண்டா விசாரிக்கும் போது, பொள்ளாச்சி கேஸ் ஆறரை வருஷம் ஆச்சுங்க.
ஏன் இதை பொள்ளாச்சி கேஸ்ல சொல்லியிருக்கலாம் இல்லையா? பொள்ளாச்சி கேஸ்ல சொல்லி ஆ இல்ல அதுதான் சொல்றேன்.
ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல இருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு வரைக்கும் இபிஎஸ் அவர்களோட கவர்மெண்ட் தான்.
இல்ல இல்ல சையத் ஹசீனா, ஒரே நிமிஷம். இதை திமுகவோ, ஒரே நிமிஷம் சையத் ஹசீனா, திமுகவோ அல்லது பா திமுக கூட்டணியில் இருக்கக்கூடிய காங்கிரஸோ விடுதலை சிறுத்தைகள் கட்சியோ இந்த வழக்கு சிபிஐ வசம் போக வேண்டாம் அப்படின்றத எந்த புள்ளியில முடிவெடுத்தீங்க?
அவங்க அஞ்சு மாசத்துல இதுல முடிக்கலையே, ஏன் போகணும்? நம்மளோட கோர்ட் ஆஃப் லா, நம்மளோட போலீஸ் இன்வெஸ்டிகேஷன் மேல நம்பிக்கை இல்லை அப்படின்னுட்டு அந்த விக்டிம் அந்த விக்டிம்க்கு வந்து ஒரு பாதிப்பு அப்படின்ட்டு அந்த விக்டிம் அப்பீல் பண்ணியிருந்தா கண்டிப்பாக அதை சிபிஐ கொடுத்துருப்போம். விக்டிம் அப்பீல் பண்ணலையே, விக்டிம்க்கு சாட்டிஸ்ஃபைடு தானே. நம்ம தமிழ்நாடு போலீஸ் மேலேயும் சாட்டிஸ்ஃபைடு தான், இந்த கவர்மெண்ட் மேலேயும் சாட்டிஸ்ஃபைடு தான், நம்மள கோர்ட் ஆஃப் லா மேலேயும் சாட்டிஸ்ஃபைடு தான்.
பொள்ளாச்சி கேஸ்ல அப்படிதான் சொன்னாங்களா? இல்ல பொள்ளாச்சி கேஸ்ல அப்படி சொன்னாங்களா?
பொள்ளாச்சி கேஸ் வந்து it's a total different கேஸுங்க.
விக்டிம் வந்து இல்ல இல்ல விக்டிம் வந்து இதை வந்து சிபிஐ விசாரணை கொண்டு போங்கன்னு பொள்ளாச்சி வழக்குல சொன்னாங்களா?
விக்டிம் அதாவது பொள்ளாச்சி வழக்கு வந்து மேஜர் வழக்கு, கிட்டத்தட்ட ஒன்பது பேர் வந்து கேங் ரேப் பண்ண வழக்கு.
இங்கேயும் இதுவும் மேஜர் வழக்கு தான் சையத் ஹசீனா.
இது ஒரே ஒரு ஆள் வந்து இன்வால்வ் ஆன ஒரு வழக்கு, அவன் மேல இருக்க பதினொ ஏங்க யூகங்கள்ங்க.
ஒரே ஒரு ஒரே ஒரு ஆளுன்னு தெரியுது, ஆனா பல பேர் வந்து ஒரே நிமிஷம் இருங்க. ஆஹா, யூகம் கிடையாது, அதே சம்பந்தப்பட்ட
ஒரு கிரைம் ஒரு கிரைம் நடக்கும்போது அந்த கிரைமை வந்து நம்ம யூகங்கள் அடிப்படையில பேச முடியாது. ஒரு கிரைம் நடக்குதுன்னா அங்க இருக்கக்கூடிய இன்வெஸ்டிகேஷன் ஆபீசர் ஆ
இல்ல இல்ல இது யூகம் இல்ல இல்ல சையத் ஹசீனா, இது யூகம் கிடையாது, இது இது யூகம் கிடையாது சையத் ஹசீனா. இது வந்து அதே சம்பந்தப்பட்ட நபர் பல பெண்களிடம் அதே மாதிரியான முறைகேடுகளில் ஈடுபட்டிருக்காருன்னு வழக்கு பதிவு செய்யப்பட்டிருக்கிறது.
அதுதான் பதினோரு குற்றச்சாட்டுகள் அவருக்கு தண்டனை வழங்கப்பட்டிருக்குல்ல. இதுக்கு மேல என்ன தண்டனை வழங்கப்பட வேண்டும்? முப்பது ஆண்டு காலம் ஆயுள் தண்டனை, தொண்ணூறாயிரம் ரூபாய் அபராதம், ரெமிஷனுக்கு போக முடியாம இதுக்கு மேல என்ன பண்ண முடியும்?
ஜவஹர் அலி ஜவஹர் அலி அவங்க சொல்றாங்க நீதி விசாரணை சரியா நடந்திருக்கு அப்படின்றப்போ இதை ஏன் சிபிஐ கொண்டு போகணும், அதுக்கான அவசியமே இல்லையேன்றாங்க.
நீங்க மேடம் வந்து அவர் ஞானசேகரனை குறிவைத்து மட்டுமே பேசுறாங்க.
குற்றவாளியை தான் குறிவைத்து பேச முடியும், வேற யாரு குறிவைத்து பேச முடியும்?
நாங்கள் வந்து ஞானசேகரன் இல்லை, ஞானசேகரனோட பல சார்கள் இதுல சம்பந்தப்பட்டிருக்காங்க தான் நாங்க சொல்றோம். ஞானசேகரனுக்கு வழங்கப்பட்ட தீர்ப்பு சரியா? சரி.
அதுல மாற்று கருத்து இல்லை. ஆனால் அந்த சாரோடு இருக்கக்கூடிய பல சார்கள் எல்லாம் இங்கே விடுபட்டு போயிருக்காங்க. அவசர அவசரமாக இந்த வழக்கை முடித்ததே இந்த சார்களை மறைப்பதற்காகத்தான்.
சையத் இருங்க, அவர் அவங்கள்ட்ட ஒரு ஒரே ஒரு புள்ளி
சிபிஐ விசாரணை மேடம் ஒரே முடிச்சிடறேன்.
இல்லைங்க, அது எந்த
இல்லை, அவங்க நேரம்
சிபிஐ விசாரணை
சாரு, எந்த சாருங்க உங்ககிட்ட இப்போ ஆதாரம் இருந்தா கொண்டு வந்து நிரூபிங்க.
இது, அவங்க நேரம், நான் வந்துடுறேன்.
ஆதாரம் இருந்தா பத்திரிகையாளர்கள் சந்திங்க.
அவங்க சொல்றாங்க,
பத்திரிகை சுதந்திரம் மறுக்கப்பட்டிருக்குதா?
பேசுங்க.
தமிழ்நாட்டுல பத்திரிகை சுதந்திரம் மறுக்கப்பட்டிருக்கா?
அவங்க கேட்குறாங்க, அவங்க கேட்குறாங்க பல அவர்கிட்ட கேட்டுட்டு வந்துடுறேன்.
பாஜக ஆட்சி மாதிரி பிரதமர் அவர்கள் வந்து பத்திரிகையாளர்களை சந்திப்பதே கிடையாது. மாண்புமிகு முதல்வர் அவர்கள் சந்திக்க மறுக்கிறாரா?
இல்ல, அதாவது
இல்ல உங்களை
இல்லை இல்லை வரேன் வரேன் இருங்க
இல்ல நான் முடிச்சிடறேன், ஒரே ஒரு பதில் தான்
வீட்டு காவல்ல வச்சிருக்காரா?
ராதாகிருஷ்ணன்.
எடப்பாடி அவர்களை வீட்டு காவல்ல வச்சிருக்காங்களா?
இல்லை அவர் சொல்லிட்டாங்கல்ல, அவங்க சொல்றாங்க உங்ககிட்ட ஆ புரியுது.
வந்த பத்திரிகையாளர்களை சந்திச்சு உங்ககிட்ட இருக்க வேண்டிய ஆதாரத்தை கொடுக்க வேண்டியதானே?
நான் அவர்கிட்ட கேட்டுறேன்,
சார்.
போலீஸ் கிட்ட கொடுத்தா மறைச்சிடுவாங்க,
கேட்டுறேன்.
இந்த வழக்கை இந்த வழக்கையே சார் சார் சரி முடிச்சிடறேன்.
கோர்ட்ல கொடுத்தா மறைச்சிடுவாங்க, எரிச்சிடுவாங்க. பத்திரிகையாளர் மறைச்சிடுவீங்களா? ஜனநாயக சுதந்திரம் இருக்குல்ல, ஜேர்னலிசம் இருக்குல்ல, பிரஸ் கிளப்ல வந்து சந்திச்சு கொடுங்க.
சையதேசன் இருங்க, நீங்க ஒரு முக்கியமான கேள்வி இல்லை, முக்கியமான பதில் ஒன்று சொல்லியிருக்கேன். நீங்க உங்ககிட்ட ஆதாரம் இருந்தா
ஒரு ஒரு பெண்ணுக்காக வாதாட வேண்டிய சகோதரி இப்படி ஒரு கட்சிக்காக அவட குரலை உயர்த்தி வாதாடுறது வேடிக்கையா இருக்குது.
ஏங்க, பெண்ணுக்காக தான் வாதாடுகிறோம். உங்களை மாதிரி மணிப்பூர் அப்ப உள்ள போய் ஒளிஞ்சிக்கல, பொள்ளாச்சி அப்ப உள்ள போய் ஒளிஞ்சிக்கல, சரிங்களா?
இது இல்ல, நான் முடிச்சிடறேன், நான் முடிச்சிடறேன்.
ஹத்ரஸ் லக்கிம்பூர்ல பாஜக வந்து
முதல்ல
ஒவ்வொருத்தங்களா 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 பேசலாம்.
ஆதரவாக பெண்கள் எதிரியாக செயல்படக்கூடிய பாஜகவுக்கு வந்து ஆதரவு கொடுத்துட்டு அஇஅதிமுக இங்க உட்கார்ந்துட்டு இல்ல நாங்க, சரிங்களா?
அதாவது இந்த வழக்கை திசை திருப்புவதற்காண்டி மேடம் வந்து பொள்ளாச்சி வழக்கு, பொள்ளாச்சி வழக்கமாக இருக்கட்டும், சாத்தான்குளம் வழக்கு, சாத்தான்குளம் வழக்காக இருக்கட்டும், இவர்கள் சிபிஐ விசாரணை வேணும்னு எதிர்கட்சிகள் சொன்னன. இம்மிடியட்டா சிபிஐ விசாரணைக்கு உத்தரவிட்டு எந்த சாட்சிகளும் மாறாத அளவுக்கு கடைசி வரைக்கும் அப்படியே கொண்டுட்டு போனதுல அண்ணா திமுக இருக்கு, அதுல மாற இருக்க முடியாது. இவர்கள் அன்றைக்கு அரசியலுக்காக எவ்வளவோ பொய் சொல்லி மாத்தினாங்க. நான் இப்ப கேட்கிறேன், நான் கேட்கறதே வந்து ஒரே ஒரு விஷயம்தான். அந்த பெண் ஒரு கருத்தை சொல்றாங்க, அந்த அந்த அது குற்றப்பத்திரிகையிலே அது இல்லை. ரெண்டாவது வந்து
பதிவு செய்யப்பட்டு நீக்கப்பட்டதுன்றீங்களா?
பதிவு செய்யப்பட்டு நீக்கப்படுது. இந்த பெண் வந்து சொன்ன அந்த நபர் பதிவு செய்யப்படுது. அதாவது இவங்க சொல்றாங்க, அதாவது ஒரு பெண் இந்த இந்த நபரால் இது வரைக்கும் பல பெண்கள் பாதிக்கப்பட்டிருக்கிறாங்க. இவர் வந்து சாதாரண வழக்கு இல்லை, விட்டிருந்தால் இன்னும் பல பெண்களுடைய பாதிக்கப்பட்டிருப்பாங்க. அப்படி இருக்கும்போது நாங்க கேட்கறது ஒன்றுதான். ஆரம்பத்துல உங்களுடைய வழக்கு நீங்கள் வந்து அப்போ ஒரு போட்டுட்டு அதன் பிறகு நீக்க வேண்டிய அவசியம் என்ன?
அதை நான் கேட்டுறேன்.
இருங்க இருங்க, ஒரே ஒரு ஒரு செகண்ட் முடிச்சிடறேன், எனக்கு கண்டினியூஷன் போயிடு சார்.
அவங்களுக்கு ஒன்று ஒன்றா நம்ம விசாரிச்சுன்னா முடிஞ்சிடும். ஆ, இது அவங்க நேரம், இது
கண்டினியூஷன் முதல்ல இருங்க சார், கண்டினியூஷன் போயிடு சார்.
அவரே கேள்வி அவரே
முதல்ல இருங்க சார், ஒரு நிமிஷம்
அவங்க நேரம்.
பதிலுங்க, அவரே பதில்.
கண்டிஷன் கண்டினியூஷன் கேளுங்க சார்.
நம்மளெல்லாம்
இருங்க,
சார்
பதில் சொல்ல விட போறது இல்ல.
வரேன் வரேன்,
கண்டினியூஷன் போயிடும் சார். நீங்க முதல்ல ஒரு காவல்துறை இவரை வந்து பிடிக்கிறாங்க, பிடிச்ச கையோட இவரை ஜாமீன்ல விடுறாங்களா இல்லையா? நான் கேட்கறதுக்கு பதில் சொல்ல சொல்லுங்க, அதுக்கப்புறம் பதில் சொல்ல சொல்லுங்க.
ஏங்க, அது ஜனநாயக
பேசு.
இருங்க சார், சார் நான் முடிக்காம நீங்க அரைகுறையா கேட்டீங்கன்னா ஜாமீன்ல எப்படியோ அவரை விடுறீங்க, அந்த அழுத்தம் எங்க இருந்து வந்தது?
உரிமைங்க. எந்த அக்யூஸ்ட் கொலை வழக்குல இருக்க அக்யூஸ்டுக்கு கூட பெயில் அப்ளை பண்றதுக்கு உரிமை இருக்கு.
நான் சார் நீங்க ஒவ்வொரு ஒரு வரிக்கு நீங்க போயிட்டீங்கன்னா புரியாது.
அது கோர்ட் ஆஃப் லாவோட டெசிஷன், கோர்ட் ஆஃப் லாவோட டெசிஷன் அது.
இல்ல இல்ல வர இல்ல அவங்களுக்கு நேரம் ஜவஹர் நான் வரேன்.
ஓகே, எந்த
ஆ
அப்ப நீங்க முடிச்சிட்டு வாங்க
ஒரு அக்யூஸ்டுக்கும் ஏ ஒன்க்கு ஏ டூக்கு ஏ த்ரீக்கு கொலை வழக்குல குற்றம் சாட்டப்படுகிற கொலைக்காரனுக்கு கூட பெயிலுக்கு அப்பீல் பண்ற உரிமை இருக்கு.
சார். கோர்ட் வழங்கல சார்.
பெயில் கொடுக்கணுமா கொடுக்க வேண்டாமாங்கிறது
பேசலாம் பேசலாம். ஒரு சின்ன இடைவேளை
இல்ல இல்ல
கோர்ட் முடிவு
எடுத்துட்டு நான் ரெண்டு பேர்ட்டு வரேன்.
நீங்க நீங்க
பண்ணுதுங்க.
இல்ல ஒரு சின்ன இடைவேளை எடுத்துட்டு நான்
கோர்ட்
இல்ல ரீகன்
வரேன்.
முடிவு பண்ணுது.
ஒரே ஒரு நிமிஷம் நான் கேட்கிறேன்.
கோர்ட் முடிவு பண்ணி அது கொடுக்குது.
இவ்வளவு ஏற்கனவே இவர் மீது வழக்கு இருக்குது, பண்ணியிருக்காருன்னு இவ்வளவு வழக்கு காவல்துறைக்கு தெரியும்.
எல்லாத்துக்கும் நீதிமன்றத்தை விமர்சிக்கிறது வந்து கடுமையான குற்றச்சாட்டு. நீதிமன்ற அவமதிப்பு செய்து கொண்டிருக்கிறது அஇஅதிமுக.
தெரிஞ்சு கூட இவர் இந்த குற்றச்சாட்டு சொன்னாங்கன்னு சொல்லி
கடுமையாக இதை நான் எதிர்க்கிறேன், வன்மையாக
ஒவ்வொருத்தங்களா
காவல்துறையை கம்ப்ளைண்ட்
கண்டிக்கிறேன்.
ஒவ்வொருத்தங்களா
பண்ணதுக்கு அப்புறமும்
எப்ப பார்த்தாலும் நீதிமன்றத்தை
பேசலாம் பேசலாம் இருங்க.
இல்ல
அவமதிக்கிறார்கள்.
ஒரே ஒரு சின்ன இடைவேளை எடுத்து.
அவங்க எனக்கு.